பூத்தடத்தில் ஆறு மதலையாய் உதித்த மாந்தன் வேண்டி நின்றான், வேடம் கொண்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் 108 விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தினால விநாயகரை தரிசனம் செய்யறதுக்காக வந்திருக்கோம். பாருங்க கோயில் எப்படி இருக்குன்னு. இது தெப்பக்குளம்.
இடிச்சு விட்றாத யாரையும்.
நல்ல இன்னைக்கு கூட்டம்.
வாத்து தான் நினைக்கிறேன்.
வாத்து மாதிரி, ஆனா வாத்து மாதிரி தான் இருக்கு. ஆனா வாத்தா என்னன்னு தெரியலையே. பறக்குது. ஆனா
இது தண்ணிக்குள்ள முங்கி போகும்.
பறக்கும்.
குளத்துக்குள்ள
கோயில் வந்துருச்சு. சாமி பக்கத்துல போயிட்டோம்.
கடவுளே, ரீல்ஸ் பைத்தியம்.
முதல் கடவுள், முதல் கடவுள், தமிழ் கடவுள்,
விநாயகா பாப்பா பாரு எவ்வளவு பெரிய விநாயகர். திண்டுக்கல்லையே இதுதான் பெரிய விநாயகர் கோயில்.
ஆசிய கண்டத்திலே பெரிய விநாயகர்.
இது இது எத்தனை அடிங்க?
Hi friends, hi friends, your lease
108.
108 அடியா?
முன்னாடி போய் கையெடுத்து கும்பிட்டாத்தான் சாமி கொடுக்கும்.
இதான் திண்டுக்கல்லே ரொம்ப ஃபேமஸான 108 அடி விநாயகர் கோயில்.
மாதிரி விளக்கா வச்சிருக்காங்க.
சாமிக்கு அலங்காரம் பண்ணி
இது பாருங்க, தங்க விநாயகர் கோயில். தங்கத்திலேயே குதிரை எல்லாமே இருக்கு. தேரும் தங்கமா.
அங்க
வா
நச நசன்னு.
ஆண்டவா முருகா சாமி கும்பிட முடியல. வெற்றி விநாயகர்
தங்க
விநாயகருக்கு 108 பேர் வச்சிருக்காங்க.
சரின்னு கொடுத்தாரா. அவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருந்தாரா, அழிச்சிட்டு இருந்தார்.
ம் ம்
அதை பார்த்து சிவனு விநாயகர் அமுச்சுட்டனால விநாயகரும் பவரெல்லாம் பிடுங்கி அதுக்கப்புறம் அவர்
ம் திருக்கைலாயநாதர். வெரி குட்ரா.
ரெண்டு விநாயகர் இருக்கு.
ம்
இங்கிட்டு.
போதுங்களா? போட்டு.
வாங்கியிருப்பாராம்.
ஆ.
சிவன் கிட்ட வந்து ஒருத்தவர் வரம் வாங்கியிருப்பாராம்.
ஆ.
ஆ? அந்த வரத்தை வச்சு
1000 லட்டு தின்னுட்டாங்க.
அம்மா, சிவன்கிட்ட ஒருத்தவர் வந்து வரம் வாங்கியிருப்பாராம்.
ஆ.
அந்த வரத்தை வச்சு ஒரு ஊரெல்லாம் அழிச்சிட்டு பாரா, அழிச்சிட்டு இருப்பாராம்.
ஆ.
அதை பார்த்து சிவனு விநாயகர் அமுச்சு விட்டாராம்.
ஆ.
அதை பார்த்து விநாயகர் கோவப்பட்டு அவர்கிட்ட இருக்க சக்தியெல்லாம் பிடிங்கிட்டு அவரை எலியா மாத்தி அவர் கூடவே வச்சிருக்காரு.
ஆ. சூப்பர். 108 விநாயகர் கோயிலில் வந்து இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தரிசனம் முடிந்தது. இதோட ரொம்ப சிறப்பாக அழகாக இருந்துச்சு. எல்லாமே பார்க்க கண் குளிராக இருந்தது. இந்த மாதிரி திண்டுக்கல்ல ரொம்ப ஃபேமஸான கோயில் 108 விநாயகர் கோயில். நீங்களும் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. பாய்.